Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ட்ரிப்பு, அதாவது நம்ம வந்து லோடு ஏற்றிட்டு ஒரு பக்கம் போய் இறக்க போகிறோம், சரிங்களா? ஓகே, மறக்காமல் நம்ம வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? நம்ம வந்து இன்றைக்கி லாரியில் தான் போக போகிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா CLEANER இருக்கிறேன். சரி ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே வந்தாச்சு. ஓகேங்களா? வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? என்னப்பா கிளீனரே போகலாமா?
ஆ ஆ போலானே போலானே.
சரி சரி, பார்த்து சொல்லு, பின்னாடி பார்த்து சொல்லு.
ஆ போலானே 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 போலாம் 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 போலாம். என்ன போனேன் ஒன்னும் போனேன் ஒன்னும் போனேன் அண்ணே அண்ணே போனேன். என்னண்ணே திருப்புற?
ஏன்னா நீ சொல்கிற மாதிரி போனோம்னா நம்ம போய் முட்டிட்டு வண்டி அடிபட்டுட்டு தான் இருக்கணும் தம்பி. கிளீனரே வேலை வர வர செய்ய மாட்டேங்கிற, ஓனர்கிட்ட சொல்லி உனக்கு சம்பளத்தை குறைக்கிறேன் பாரு. இரு இரு, ஐயோ போலீஸ்காரரு ரொம்ப அப்படியே ஆளுங்க ஆப்பளத்தில் போவோம். லோடு ஏற்றியாச்சு கைஸ். எப்போ சிமெண்ட் லோடு இங்கெல்லாம் பார்த்து போகணும்.
அண்ணா இந்த வண்டியில எப்படிண்ணே ஓட்டுறது? அண்ணே எனக்கு ஒருக்கா ஓட்ட தரீங்களாங்கண்ணே?
சரிடா, ஏபிசின்னா என்னன்னு சொல்லு.
அண்ணா எல்கேஜி வாத்திய சொல்லி தருமே. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
ஆடடே, உங்கள்கிட்ட எல்லாம் கொடுத்தா வழங்குமாடா. நான் அதை கேட்கலடா, வண்டியிலடா. கீழே இந்த மூணு பெடல் இருக்குல்ல, அது ஃபஸ்ட்டு பெடல் என்ன? சரிடா, ஃபஸ்ட்டு பெடல் கூட வேணாம்டா. ஏ ஏ பெடல்னா என்ன?
அண்ணே அமுத்தும் பெடல்ண்ணே.
அருமைடா. அப்போ பின்னா என்ன?
அண்ணே பி ஃபார் பால்.
சரி, அருமைடா. ம் சி ஃபார் என்னடா?
அண்ணே சி ஃபார் கேட்னே.
ஏன்டா இது தெரியாமல் உங்கள்கிட்ட முதல்ல லைசன்ஸ் இருக்கா? ஆ, ஏன்டா ஏபிசிடி பெடலும் கூட தெரியாமல் வந்துட்டான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பார்த்துக்கலாம். நானும் நல்லா ஓட்டுவேன்.
கைஸ் பாருங்க, ஆக்சிலேட்டர், பிரேக், கிளச் இதுங்கூட தெரியாமல் என் பக்கத்தில் ஒரு CLEANER வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. ஐயோ
ஐயோ போச்சு முட்டிட்டாரு, ஐயோ போச்சு முட்டிட்டாரு, பஸ்ல முட்டிட்டாரு, போச்சே போச்சே போச்சே.
டே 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 ஏன்டா கத்துற? டே டே மூடுறோம் டீ ஓடும். ஏய், உன்னைய வண்டியில் கிளீனராக வச்சுருந்தா போதும்டா. நான் ரெண்டே நாளில் என் வேலையை விட்டு தூக்கிடுவில்ல. ஆ,
ஓனர் அப்படியா? அப்ப நான் கத்துறேன் ஓனர்.
ஏன்டா வேலையை விட்டு போயிடுவேங்கிற கத்துறங்கிற?
ஓனர் நீங்க வேலையை விட்டு போயிட்டீங்கன்னா நான் தானே வண்டி ஓட்டுவேன்.
டே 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 அப்படி இது பண்ணிடாதடா. ஏன்டா இதில் தாண்டா எனக்கு ரெண்டு காசு வருது. ஏன்டா டே
சரி ஓனர், அப்படிலாம் பண்ண மாட்டேன். நீங்க எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
என்னன்னு சொல்கிறா?
அண்ணே அண்ணே நம்ம லாரியில தானே போறோம், அதனால பாட்டு போட்டுட்டா லாரிக்கு சூப்பரா இருக்கும், பாட்டு போட்டுடலாமா?
இல்லைன்னா என்னால என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
டே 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 போட்டுறேன்டா, பாட்டு போடுறேன் பாட்டு போடுறேன் பாட்டு போடுறேன், கண்டிப்பாக போடுறேன்டா. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு போடுறேன் கைஸ். மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்ததுன்னா மறக்காமல் கீழே ரெட் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம CLEANER வந்து ரொம்ப பாட்டு போட சொல்கிறேன், இல்லைனா என் வேலைக்கு வேட்டு வச்சுட்டு போயிடுறான் ஜம்முன்னு. ஜம்முன்னு வேட்டு வச்சுட்டு போனான்னா அப்புறம் சோத்துக்கு அம்மா தாயே அப்படின்னு தான் இருக்கணும். சரிங்களா? நான் முதல்ல உங்க அவனுக்கு பாட்டு போட்டுடுறேன்.
அண்ணா அண்ணா சீக்கிரமா போட்டுடணோ.
டே டே கத்தாதடா, போட்டுடுறேன்டா போட்டுடுறேன்டா. ஏ தம்பி, நம்ம ஓனருக்கு கூப்பிட்டு எங்கே லோடு இருக்குதுன்னு கேள்றல, லொக்கேஷன் வச்சுட்டு சொல்கிறான்.
ஆ சரிண்ணே, இதான் நான் கூப்பிடுறேண்ணே. ஓனர் அண்ணன் எங்க இருக்குதுன்னு கேட்டுருங்க. லொகேஷன் அனுப்பிச்சு சொன்னாராம்மா, சொன்னார் ஓனர்.
சரிப்பா சரிப்பா, அனுப்பிச்சி விட்டுறேன்ப்பா.
அண்ணா அண்ணா ஓனர் அனுப்பிச்சுட்றேன்ட்டாருண்ணே.
ஆ சேர்றேன் தம்பி, சேர்றேன் சேர்றேன் தம்பி. ஓனரு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டாரு. இந்த ஃபோனை பார்த்து எங்கெங்கே போகணும்னு சொல்லுப்பா, அந்த மேப் பார்த்து சொல்லு.
ஆ சரிண்ணே. அண்ணா அண்ணா ரைட்டு, அண்ணா லெஃப்ட், அண்ணா ரைட்டு, அண்ணா அண்ணா நேரு வாங்கண்ணே, நேரு வாங்கண்ணே. அண்ணா ரைட் எடுங்க, இப்ப ரைட் எடுங்க, இப்ப ரைட் எடுங்க.
ஏய் ரைட் எடுத்து நான் என்னடா அந்த பக்கத்து சைடில் போய் சொருவுறதாடா? ஏன்டா மேப் பக்கத்து இல்லைன்னா சித்த கம்முன்னு எங்கே உட்கார்றா, அப்படியே உட்கார்றா. நீ உட்காந்துருக்கிறாக்களே உட்கார்றா, கப்பு சிப்புன்னு உட்கார்றா. நான் தான் உனக்கு பாட்டு போட்டுறேன்ல, அமைதியாக உட்கார்றா.
அண்ணா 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 மெதுவா போங்க, அண்ணா வேலைக்குங்க அண்ணா.
டேய் அவனா நீ
என்னண்ணா எனக்கு ஒன்றும் புரியலையா, நீ என்ன சொல்றீங்க?
பூமர் கூட சேர்ந்தவனாடான்னு அதனால தான் அவனா நீ என்ன? ஏன்டா உனக்கு பக்கத்துலேயே தான் போகணுமாடா?
அண்ணா அண்ணா அப்படி போனா ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
ஆமாம் உங்கோ ஏன்டா வாயை கிளறீங்க? ம்
அண்ணா நான் வாயெல்லாம் கிளறலையேண்ணே. அண்ணா உங்க வாயிலேயே சாம்பார் இருக்க, நான் வாயில கிளறலையே.
சபா, முதல்ல இவனை வேலையை விட்டு தூக்க சொல்லன்றா சாமி.
அண்ணா, நான் வேலையை விட்டு போனேன்னா உங்களை வேலையை விட்டு தூக்காம நான் போகவே மாட்டேண்ணே.
ஐயோ மைண்ட் வச்சு கேப்சர் பண்ணிட்டானே. ஏ தம்பி, நான்லாம் அப்படி ஒன்றும் சொல்லலை, உன்னே சொல்லலடா, அது என் ஃப்ரெண்டில் அங்கே இன்னொரு டிரைவர் சொன்னேன்டா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்தாச்சு. எப்படியோ இவங்க கூட சமாளித்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு கைஸ். எப்படியோ எப்போ கைஸ் இனி முதல்ல நம்ம வண்டி CLEANER மாற்ற சொல்லணும், இல்லைன்னா நானே CLEANER இருந்துக்கிறேன். எனக்கு கிளீனரே வேணாம். நானே கிளீனராக வந்துக்கிறேன், நானே டிரைவராக வந்துக்கிறேன். அதாங்க கம்முன்னு போயிடும். இருங்க கைஸ், திருப்பி நிறுத்தலை. ஏங்க மேப்பு பார்க்க சொன்னால் லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுங்கிறான். கொஞ்சம் தூரம் வந்தால் ரைட்டு திரும்புங்கிறாங்க. ரைட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ போய் முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு நம்மளுக்கு வேலையை தூக்கறதுக்குன்னே இருப்பாங்கல்ல சில பேர்லாம். அந்த கேரக்டரில் இவனும் ஒருத்தன் நாட்டுக்கு. டேய் தம்பி, அவங்கள சொ நம்ம வியூவர்ஸை சொல்லி மறக்காமல் லைக்ஸு ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ண சொல்கிறா.
இதானே உங்களுக்காக. கைஸ், மறக்காம லைக் பண்றவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்றவங்க ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
டே டே நிறுத்து நிறுத்து, வேணாம் வேணாம், நானே சொல்லிக்கிறேன் நானே சொல்லிக்கிறேன், வேண்டாம் வேண்டாம். கைஸ் மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், கடைசியாக நம்ம ஆட்டத்தை போட்டுடலாமா? இருங்க இருங்க, முதல்ல இந்த CLEANER இறங்க சொல்லலாம். ஏய் CLEANER இறங்குடா, ஏய் தம்பி என்ன இறங்குடா, ஏய் இறங்குடா.
நான் இறங்க மாட்டேண்ணே, எனக்கு தலை வலிக்குதுண்ணே.
ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு இருந்தது நானும் உனக்கு தலை வலிக்குது. கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லோடு வந்து இறக்கியாச்சு. அதாவது ஒன்றும் இறக்கல, படிதாக தான் எடுத்துருக்கோம். இப்போ வந்து லோ பார்த்தீங்கன்னா லோடு இறக்கியாச்சு கைஸ். அவ்வளோதான். CLEANER வந்து இறக்கி விட்டு மறுக்க வந்து உட்காந்துட்டான். தலை வலிக்குதுண்ணே பிடிச்சி மக்களை கும்மியை போட்டு குத்தி ஒரு தள்ளி விட்டு அப்படி இப்படின்னு விட்டு அவன் போய் இறக்கி வச்சுட்டு வந்துட்டான். ஓகே கைஸ், ஆக்சுவலி நம்ம ஆட்டத்தை போட்டலாமா? ஓகே கைஸ், வந்து அவ்வளோதான், வீடியோ முடிச்சுட்டாச்சு. ஓகேங்களா? மறக்காமல் நான் சொன்ன மாதிரி தான் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், அவ்வளோதான். நம்மளோட சேனலில் வீடியோஸ்லாம் பா பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நல்லா இன்னும் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay guys, bye.
Guys bye. எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.